வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் பகுதியில் கடந்த சில நாட்களாக பெய்த மழையின் காரணமாக அவரையின் விளைச்சல் அமோகமாக உள்ளது. செடிகள் பச்சை பசேல் என பூக்கள் வெள்ளை ரோஜா போல் பூத்து குலுங்குகிறது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பெய்த மழையின் காரணமாக அவரை விளைச்சல் அமோகமாக உள்ளது. விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். வரத்தும் அதிகரித்துள்ளது. ஒரு கிலோ அவரை 50 முதல் 60 ரூபாய் வரை சில்லறை கடையில் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றனர். அதேபோன்று 50 கிலோ எடை கொண்ட ஒரு மூட்டை 2000 முதல் 2500 ரூபாய் வரை இராயக்கோட்டை மார்க்கெட்டில் விற்பனை செய்யப்படுகிறது. குறிப்பாக இந்த ஆண்டு கடந்த ஆண்டை விட தொடர்ந்து கடந்த 2 மாதங்களாக தொடர்ச்சியாக மழை ஓரளவிற்கு பெய்து வருவதால் மழையை நம்பி விவசாயம் செய்து வரும் விவசாயிகள் கம்பு, சோளம், அவரை, துவரை, வேர்க்கடலை உள்ளிட்டவை சாகுபடி செய்யப்பட்டு வருகின்றனர். இந்த ஆண்டு விவசாயங்கள் செழிப்பாக பச்சை பசேல் என பூக்கள் பூத்து குலுங்குகிறது. தற்போதைய அளவிற்கு இப்பொழுது போதிய மழை பெய்து வருகின்றது. அதேபோன்று 2 மாதங்களுக்கு தொடர்ச்சியாக பருவமழை காலங்களில் மழை பெய்துவிட்டால் விவசாயிகளுக்கு போதிய வருவாய் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றனர். ஒருவேளை மகசூல் நன்றாக விளையும் போது வர்ண பகவான் பின்தாங்கிவிட்டால் விவசாயிகள் பெரும் நஷ்டத்தை அடைவார்கள் என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக இங்கு விளையக்கூடிய காய்கறிகள் வகைகள் சென்னை உள்ளிட்ட பெரு நகரங்களுக்கும், கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களுக்கும் சூளகிரி, ராயக்கோட்டை, ஓசூர் பகுதியிலிருந்து நூற்றுக்கணக்கான டன் கணக்கில் தக்காளி, பீன்ஸு, கேரட்டு, கோசு, பச்சை மிளகாய் உள்ளிட்ட பல்வேறு வகையான ரக காய்கறிகள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது என வியாபாரிகள் உள்ளிட்ட விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். எதிர்நீச்சல் செய்திகளுக்காக செல்வமுடன் ராமச்சந்திரன்.